peacock channel நேயர்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோவில் டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய 27 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொது பலன்கள் எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் ரிஷபம், மிதுனம் எந்த ராசியில் பிறந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது நீங்கள் எவ்வளோவுக்கு இந்த மாதம் முயற்சி பண்ணீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு, மேரேஜ் எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே இருக்குது. ரொம்ப நாளாக நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பிஸ்னஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி அல்லது வாய்ப்பு நிறைய உண்டு. ஆல்ரெடி நான் பிஸ்னஸில் தான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இந்த மாதம் இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய மணி ரொட்டேஷன் பரவாயில்லாமல் இருக்குது. குறிப்பாக மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து இந்த மாதம் பண்ணுங்கள். உங்களுடைய காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிறத பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு தேடுதல் என்பது பெரிய லெவலில் இருக்கும். எந்தெந்த விஷயங்களுக்கு நீங்கள் தேடுறீங்களோ அந்தந்த விஷயங்களில் இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலையின் நிமித்தமாக நீங்கள் அடிக்கடி ட்ராவல் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன், அதனாலும் உங்களுக்கு நன்மைகள் இதெல்லாமே இந்த வாரம் உண்டு. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களுடைய ப்ரொஃபஷன் நல்லாவே இருக்குது. எவ்வளோக்கு நீங்கள் வேலையில் எஃபர்ட் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். நல்லா இருக்கும்னா ப்ரொமோஷனை எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ போனஸ் அரியர்ஸோ எதிர்பார்த்தீங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அதுலேயும் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். குறிப்பாக உங்களுக்கு ஹையர் ஸ்டடிக்காக அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரி அப்ராடோ மூவ் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் ஆகலாம். இதெல்லாமே இந்த மாதத்தில் பாசிபிலிட்டிஸாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கர்வம் கூடும். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள், குறிப்பாக எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் ஓரளவுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு வராத அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் அந்த பணம் வர்றதுக்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் விநாயகரையும் எங்கெல்லாம் மகாலட்சுமி இருக்காளோ அவருடைய தரிசனமும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.